இது வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்டதா?
பிறவோட ரிலேஷன் என்று சொன்ன வடிவா தான் ஆசா நியமிச்சிருக்கிறார் அவர். நாங்கள் அவர்கிட்ட நேரடியாக தொடர்பு கொண்ட நேரத்தில் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், மக்களால் நியமிக்கப்பட்டது. ஆனா மக்கள் யாருமே அவை நியமிக்கப்படவில்லை. எங்களுக்கு தகுதியற்றவை ஆசான்றவை இதுக்கு தகுதியற்றவை. அவர் இன்னொரு ரிலேஷனையும் அவர் தேர்ந்தெடுத்திருக்கார். அதையும் நாங்கள் நேற்று பேஸ்புக்ல பார்த்தோம். அவருடைய அக்காட அக்காட ஹஸ்பண்டையும் நேற்று நியமிச்சிருக்கார். அதையும் நாங்க பேஸ்புக்ல வச்சிருக்கோம். அதையும் அவரோட ரிலேஷன் தான். அவரையும் அதுல போட்டிருக்கார். போட்டவளை இதுக்குரிய நடவடிக்கை வந்து பிறவும் வந்து எங்களுக்கு சொல்லணும்.
மத்த DO மாற ஒருத்தரும் வரல. எங்கட
வெளிநாட்டுக்காரங்களுக்கு இல்லைன்னு சொன்ன காரணம், ஆனா வெளிநாட்டுல இருந்த ஒரு ஆளுக்கு இங்க காசு கூட பட்டிருக்கு. நாங்க பேர் சுத்தி காட்டல. அவ வந்து வாடகைக்கு தயாரிக்க அவ வீட்டுல தண்ணியும் மாறல. அதை விட வறுமையான ஆட்களுக்கு கொடுக்காம அவங்களுக்குள்ள ஜிஎஸ்க்குள்ள வேலை செய்யற ஆட்களுக்கு தான் அந்த காசு கூட பட்டிருக்கு.
அவங்களோட சொந்தக்காரர்கள், அவங்களோட அந்த அண்ணகைகளோட இரவு ஒன்பது பத்து மணிக்கு தண்ணி வருது அண்ணன். அந்த டைம்ல எங்களுக்கு போன் எடுத்து வீடியோ எடுக்கணும்ன்ற எண்ணம் வருமா? இல்ல நாங்க எங்களோட உடமைகளை காப்பாத்தணும், எங்களை காப்பாத்தணும்ன்ற எண்ணம் வருமா?
எங்களுக்கு ஒருவருக்கு எங்களுக்கு நிவாரணம் ஒன்றுமே கிடைக்கல. தண்ணி வராதாக்கள் மேல்மாடியில இருந்தவங்களுக்கு தான் இருபத்தஞ்சாயிரம் காசு பெற்றிருக்கிறாங்க. மத்தாக்களுக்கு ஒருவருக்கும் கொடுக்கல.
எங்களுக்கு பதில பக்கத்து வீட்டுல எடுத்திருக்கா காசு. அப்ப நான் புருஷனும் இல்லை, மூன்று பிள்ளைகளையும் வச்சுட்டு நான் அந்த பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சிருக்கேன். அப்ப என்ன ஒரு இதுவும் பார்க்காம தானே அவங்க செய்திருக்காங்க. என்ன நீதி நியாயம்? எல்லாருக்கும் தெரியும் என்ன இவ்வளவு அளவுக்குள்ள தண்ணி வர்றேன்ட்டு. இவ்வளவு நிறைய தண்ணி என்ன தெரியுமா? வீடெல்லாம் வந்து பாருங்க, போட்டிக்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்து படுக்க இல்லாம நாங்க அம்மா கூட விட்டு படுத்தினாங்க. அப்படி எல்லாம் தம்பி நாங்க ஒரு ஜிஎஸ் என்னன்னு கூடி எங்களை வந்து கேட்கல. அங்க பக்கத்து வீடு ஆக்கள் எல்லாரும் எங்க வீட்டுக்கு முன்னுக்கு எடுத்திருக்காங்க காசு.
மக்களால தெரிவு செய்ய மக்களுக்கு ஊழியம் செய்யறவ சார், மக்களுக்கு ஊழியம் செய்யறவ மக்களுக்கு ஊழியம் செய்யறவ மக்களால தெரிவிக்கணும் சார். மாத்தோட விடுவோமா நாங்க அதைய? விடுவோமா நாங்க அதைய?
கியூஆர் இல்ல. பிள்ளைகள் படிக்கிறதுக்கு புத்தக திட்டம் வந்துட்டு அதுவும் இல்ல. ஏன் கொடுக்குறாங்களே? வெள்ளம் என்ன கம்ப்யூட்டர் வேலை செய்யறாங்க.
குமாரபுரத்துக்குள்ள எடுத்து போடுங்க. முல்லைத்தீவு குமாரபுரத்து மக்கள் கழிவுகளுக்கு வச்சிருக்கிற குமார் அவர்கள்.
மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு முன்பாக குன்னச்சேலை கிராம மக்கள் இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதிலே அவர்கள் குறிப்பிட்ட விடயம், கிராம சேவகர் தங்களை வந்து பார்வையிடவில்லை, இதனூடாக வெள்ள நிவாரணம் தங்களுக்கு கிடைக்க பெறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். தங்களுக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அரசாங்கத்தின் கொடுப்பனவுகள் சரியாக கொண்டு வந்து சேரவில்லை என்ற பிரச்சனைகளை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அது தொடர்பாக நான் நேரடியாக அவர்களை சென்று அவர்களோட கலந்துரையாடி இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியிலே நடவடிக்கை மேற்கொள்ளுவோம். மீண்டும் அந்த குறைபாடுகள் சம்பந்தமாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கப்பெறாத விடயம் சம்பந்தமாகவும் நாங்கள் மீண்டும் ஒரு ப பரிசீலனை ஒன்றை மேற்கொண்டு சரியான தரப்பினருக்கு அந்த நிவாரணம் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்ற விடயத்தை அவர்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். அதை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையிலே வெகு விரைவில் அவர்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்வோம். பிரதேசத்துக்குரிய அந்த கிராம உத்தியோகத்தர் தொடர்பாகவும் அவர்கள் முறைப்பாடு செய்திருந்தார்கள். கிராம உத்தியோகத்தர் தொடர்பாக நாங்கள் ஒரு பரிசீலனை ஒன்றை மேற்கொண்டு அவரது செயற்பாடு தவறாக இருந்தால் அதற்காக உரிய நடவடிக்கையை மேற்கொள்வோம். தற்போதைய நிலவரப்படி அவர் சரியாக செயற்பட்டிருக்கின்றார் என்பதை தான் எங்களால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் மக்களின் அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே மீண்டும் அவர் பரிசீலனை ஒன்று மேற்கொண்டு சரியான தீர்மானத்தை நாங்கள் மேற்கொள்வோம். உண்மையிலே இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக நாங்கள் தேடி பார்க்கும்போது ஒரு அரசியல் பின்னணியோடு இது செயற்படுவதை எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் மக்களை சீர மக்களை வீணடித்தவர், மக்களின் நிதிகளை வீணடித்தவர்கள், மக்களின் அவர்களின் கோரிக்கைகளை செவிசாய்க்காதவர்கள், மக்களால் நிராகரிக்கப்பட்ட இந்த அரசியல்வாதிகளில் சில தரப்பினர், அவர்களோடு தொடர்பட்ட தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு விஷமத்தரமான ஒரு செயற்பாடாக தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். உண்மையிலே ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தான் தீர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தேவையில்லை. நேரடியாக நீங்கள் பிரதேச செயலாளரை தொடர்பு கொண்டு அவருக்கு உங்களது கோரிக்கைகளை முன்வைத்தால் நாங்கள் நிச்சயமாக நடவடிக்கையை மேற்கொள்வோம். அதுவும் உங்களுக்கு செயற்படுத்த முடியவில்லை என்றால் அரசாங்க அதிபரோடாக நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். அப்படியும் உங்களால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நேரடியாக என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான உரிய நடவடிக்கையை அரசாங்கம் என்ற ரீதியிலே நான் அதை செயற்படுத்துவேன்.